வணக்கம். இது Thadam Newsஇன் மதிய நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிரிசாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள். கடற்தொழிலாளர்களின் பிள்ளைகளுக்கு விசேட கொடுப்பனவு அமைச்சர் அறிவிப்பு. இன்றைய வானிலை மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பு. யாழில் நீரில் மூழ்கி 17 வயது இளைஞன் உயிரிழப்பு. வரி செலுத்தும் அனைவருக்கும் முக்கிய அறிவிப்பு. அதிகாலையில் நேருக்கு நேர் மோதிய தனியார் பேருந்துகள். கடற்தொழிலாளர்களின் பிள்ளைகளின் கல்விக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து விசேட நிதியுதவி வழங்கப்படும் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தின் நடைபெற்றுள்ள ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கடற்தொழிலாளர்கள் நீண்ட காலமாக பல சிரமங்களுக்கு சமூக ரீதியான ஓரங்கட்டல்களுக்கு உள்ளாகி வருவதாக அமைச்சர் கூறினார். காணாமற் போன, விபத்துக்குள்ளான அல்லது வெளிநாடுகளில் சிறைப்படுத்தப்பட்டுள்ள கடற்தொழிலாளர்களின் பிள்ளைகளின் கல்வி மற்றும் வாழ்க்கை பாதைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இத்தகைய நிலையை மாற்றும் நோக்குடன் ஜனாதிபதி நிதியம் ஊடாக நிவாரணங்களை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ள நிலையில் கல்வி கற்கும் பிள்ளைகளுக்கு நிதியுதவி வழங்கப்படும் எனவும் அமைச்சர் கூறினார். அதன்படி சாதாரணதர மாணவர்களுக்கு மாதாந்தம் 3000 ரூபாவும், உயர்தர மாணவர்களுக்கு மாதம் 5000 ரூபாவும், பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மாதம் 8000 ரூபாவும் வழங்கப்படும் என அமைச்சர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேல் சபரகமுவ, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேல் சபரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை பெய்யும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமத்திய மாகாணத்திலும் மாத்தளை, மன்னார் மற்றும் யாழ்ப்பாண மாவட்டங்களிலும் சிறிதளவில் மழை பெய்யும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் மத்திய, வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலயத்திற்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர்மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் இளைஞர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று அதிகாலை 3:30 மணிக்கு இடம்பெற்றுள்ளது. ஆனைக்கோட்டை சாவல்கட்டு பகுதியைச் சேர்ந்த சிவரத்தினம் சந்தோஷ் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த இளைஞன் நேற்று அதிகாலை 3:30 மணிக்கு கடற்தொழிலுக்காக சித்தப்பாவுடன் காக்கைதீவு கடற்பகுதியினூடாக மண்டைதீவு கடலுக்கு சென்றுள்ளார். களங்கண்டி முறையிலான மீன்பிடியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது குறித்த இளைஞனை காணாததால் அவரது சித்தப்பா கடலில் தேடுதலில் ஈடுபட்ட வேளை குறித்த இளைஞன் களங்கண்டி தடியை பிடித்துக் கொண்டு மயக்க நிலையில் இருந்ததை அவதானித்தார். பின்னர் குறித்த இளைஞனை படகில் ஏற்றிக்கொண்டு குருநகர் இறங்குதுறைக்கு வந்து அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று சிறிது நேரத்தில் குறித்த இளைஞன் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். சாட்சிகளை மானிப்பாய் காவல்துறையினர் நெறிப்படுத்தினர். நீரில் மூழ்கியதால் மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. 2025 செப்டம்பர் 30 அல்லது அதற்கு முன் வரிகளை செலுத்துமாறு அனைத்து வரி செலுத்துவோருக்கும் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இந்த உத்தரவு தனிநபர்கள், நிறுவனங்கள், நிறுவன கூட்டாண்மைகள் மற்றும் பிற பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்களுக்கும் பொருந்தும். இறுதி கட்டணத்தை இணையவழி வரி செலுத்தும் தளம் அல்லது இலங்கை வங்கியின் எந்த கிளையிலும் செலுத்த முடியும். தாமதங்கள் அல்லது தவறவிடப்பட்ட கட்டணங்கள் வட்டி மற்றும் அபராதங்களுக்கு வழிவகுக்கும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் மேலும் எச்சரித்துள்ளது. பூகொடை தொம்பே வீதியில் இன்று அதிகாலை தனியார் பேருந்துகள் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. குறித்த தனியார் பயணிகள் பேருந்துகள் இரண்டும் தொம்பே பகுதியில் வைத்து நேருக்கு நேர் மோதி விபத்தில் சிக்கியுள்ளன. இந்த விபத்தில் இரு பேருந்துகளின் ஓட்டுநர்களும் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவ்விபத்தில் சிக்கிய பேருந்துகளின் முன்பக்கங்கள் கடுமையாக சேதமடைந்துள்ளன. கடற்தொழிலாளர்களின் பிள்ளைகளுக்கு விசேட கொடுப்பனவு அமைச்சர் அறிவிப்பு. இன்றைய வானிலை மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பு. யாழில் நீரில் மூழ்கி 17 வயது இளைஞன் உயிரிழப்பு. வரி செலுத்தும் அனைவருக்கும் முக்கிய அறிவிப்பு. அதிகாலையில் நேருக்கு நேர் மோதிய தனியார் பேருந்துகள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.